உனக்கு மற்ற இடையூறு தந்தால் நம்ம பாவம் கழிவதுன்னு நினைக்க வேண்டும். மற்றவன் இடையில கடுமையாக பேசிக்கிறான், பேசிட்டு போகிறான், பாவம் தீருதல்லவா? அது ஒன்று முன் ஜென்மத்தை பேசியிருக்கலாம், அதான் பேசலாம். அது புதுமையாக அது புதிய புதிய இந்த ஜென்மத்தை பேசியிருக்கலாம், பேசிட்டு போகிறான் அப்படிங்கிறா. இந்த அறிவு எப்போ வரும்னா, ராமலிங்க சாமிகளை என்ன எனக்கு கொனைக்கேடு இருக்கு ஐயா, நான் என்னையா செய்வேன், என்ன எனக்கு இந்த கொனைக்கேடு தாயா மீண்டும் மீண்டும் பிறவி காரணமாக இருக்குது, நீ என்னை அந்த கொனைக்கேடு வந்து விடுபட அருள் செய்யன்னு கேட்கணும். கடுமையை பார்த்தாலே பாவம் வந்துடும். ஒருத்தன் முறைச்சி பார்த்தான், என்ன பாவி இப்படி பார்க்குறானா, அது அப்போவே பிறவி. என்ன பார்த்தே பாவி ஆகும். பார்த்தாலே ஒருத்தனை கடுமையை பார்த்து கொடுமையை கோபமாக பார்த்தாவே அப்போவே பிறவி இன்னொரு பிறவி வரும். கடுமையை பேசினால் பிறவி வரும். ஆக எந்த செயலிலும் பார்வையிலும் பேச்சிலும் செயலிலும் தூய்மை இருந்தால், அதில் சத்தியம் இருந்தால் இனி பிறவி இருக்காது. இப்போ இது எப்படி ஒரே நாளில் வருமோ? ஏன்னா ஒரு நாளில் என்ன கரசரக்கா வாங்கிட்டு வருது. தொடர்ந்து மனசுக்கு பயிற்சி கொடுக்கணும். ஐயா அறிவே, இப்போ இருக்க அறிவுன்னா என்ன அறிவுன்னா, இப்போ இருக்கிறது பழைய ஜென்மத்தை செய்த பாவப்பட்ட அறிவு. அது எப்படி இருக்குது? பொல்லாத காம தேகத்தில் இருக்குது. பல்வேறு ஜென்மங்களை செய்த பாவம் இப்போ எப்படி கொனை அறிவு மங்கி கிடக்கு. இந்த அறிவு தெளிவடையணும். அந்த அறிவு தெளிவடைறதுக்கு என்ன வேண்டும்? ஜீவகாருண்ய ஒழுக்கமாகிய இந்த நூல் வேண்டும். ஜீவகாருண்யத்தை கடைப்பிடிக்க வேண்டும். இப்போ அறிவு மங்கி இருக்குது, கொனைக்கேடு இருக்குது, பொறாமை இருக்குது, வறுமை இருக்குது, கடன் சுமை இருக்குது, யானை என்ற கர்வம் இருக்குது, ஜாதி வெறி இருக்குது, மத வெறி இருக்குது, பிற மதிச்சு பேச மாட்டேங்கிறோம். இதெல்லாம் கொனைக்கேடு தானப்பா, மீண்டும் பிறவி வருமே, அதுக்கு என்ன செய்யலாம்? இத்தனையும் உடச்சறியலாம். பேராசை, பொறாமை, புறங்கூறுதல், பிறர் மதியாமை, அவமதித்தல், கொடூரமான கோபம், வெளியே தாங்க முடியாத கடுமையான கோபம், இதெல்லாம் பாவத்து சின்னங்கள் தான். என்ன செய்யலையா? என்ன அதுக்கு என்ன எவ்வா என்ன? வேறு வழியே இல்லை. இதுக்கு என்ன வழின்னா, உயிர் கொலை செய்யாதே, எந்த உயிரையும் கொல்லாதே. சரி, அதுக்கு ஆசை இருக்கணுமே. ராமலிங்க சாமிகளே, நான் உயிரையை எந்த உயிரையும் கொல்லாத இருக்க நீ தான் அருள் செய்யணும். அப்பா எனக்கு இப்போ ஒரு உயிர் கொலை செய்தல் நாட்டை இருக்கப்பா, அதை கண்டு இறக்கம் செய்ய வேணும், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும். அது செய்கிறோம், சரி மகன் என்பார். அது மட்டும் இல்லையா, நான் என்ன பாவம் செய்தனோ பாவி, புலாலை சுவைத்து உண்ணுகின்றேன், என்ன குற்றம், என்ன பாவம் செய்தேன், நான் என்னையா பாவம் செஞ்சேன் என்று நானே கேட்டிருக்கிறேன். என்ன பாவம் செய்தேன், என்ன பாவம் செய்தேன், இந்த புலாலை சுவைத்து உண்ணுகின்றேனே, மீண்டும் பிறவி வருமே, ஐயோ பாவம், மீண்டும் பிறவி வரும் ஐயா, என்னையா செய்வேன்? நீ செய்த பாவம்தான், அதுதான் புலாலை சுவைத்து உண்ணுகிறது.